ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட வந்து அமைதியாக இருக்கணும். அம்மா பேசுகிறேன்ல, அம்மா வந்து சாமி பற்றி பேச போகிறோம், சரியா? நம்ம கிட்ட நீதியும் நேர்மையும் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஒரு தெய்வம் வந்து அந்த தெய்வமே சொல்லணும் என்னை வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்படி தான், நான் எதிர்பார்க்கல, என்னடா இது ஒரு ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப என்னத்துக்கு அப்படின்னு நான் யோசித்தேன். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்மக்கிட்ட நீதியும் நேர்மையும் இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வம் வந்து நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேற யாரும் இல்லை, நம்ம வராகி அம்மன் தான். அவங்கள வந்து நான் பெருசாக எதுவும் வணங்கினது இல்லை. கோவிலில் பார்த்தா எல்லா சாமி கும்பிட்ற மாதிரி நான் கும்பிட்டுருக்கேன். அவங்க கொஞ்ச நாளாக என்ன பண்ணாங்க, என் கனவுல வந்துட்டு இருந்தாங்க. எப்படின்னா கருவறையில் வந்து அபிஷேகம் பண்ண மாதிரி, இல்லை வேற எப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கொடுத்து காட்சி கொடுத்துருந்தாங்க. அப்போ எனக்கு திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, கனவுல தான் நான் மெயின் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன். ஒரு ப்ளூ கலர் வீடு, வராகி அம்மன் ஒரு ப்ளூ கலரில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர் வீடு இருக்குது. அது உள்ளே வந்து நான் யாரையும் தேடி போகிறேன். போனால் அங்கே ஒரு அம்மா இருக்காங்க. வந்துட்டு வராகி அந்த அம்மா பூஜை ரூம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த வராகி சிலையை எடுத்து இந்தா இதை வச்சு நீ வணங்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நானும் அந்த கனவுல சரி, அப்புறம் அந்த கனவை வந்து நான் அப்புறம் விட்டுட்டேன், பெருசாக எதுவும் எதிர்பார்க்கல. சரி நம்ம வந்து ஏதோ ஒரு கனவு வந்துக்கு சாமியை கும்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அடிக்கடி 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 கனவுல வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து நான் எப்பயாவது பஞ்சமி அந்த மாதிரி எல்லாம் போக ஆரம்பிப்பேன், சாமியை பார்ப்பேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு டைம் எனக்கு எதில் வந்து நான் ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிட்டேன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நம்மளை பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா எங்கே இருந்தாலுமே பார்ப்பாங்க. எங்கே இருந்தாலுமே அவங்க நம்மளை பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன் பாருங்க. எங்கள் வீட்டில் இருந்து நான் அன்றைக்கி வந்து பஞ்சமி காலையிலேயே முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் நான் ஈவினிங் வந்து போகலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன் ஈவினிங் டைமு. அதுக்கு டைம் ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு போகிறதுக்குள்ளே டைம் ஆகிடும். சரி இன்னைக்கு தான் பஞ்சமி இல்லையே, ஆனால் மனசுக்குள்ளே வந்து ஏதோ உறுத்தல். ஆனால் அந்த கோயிலுக்கு போகணுன்ட்டு நான் எலுமிச்சை பழம் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்ச உடனே மனசுக்குள்ளே ஏதோ ஒரு உறுத்தல், என்னடா அங்கே போக முடியாமல் போயிடுச்சு, போகணும்னு நினச்சுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வாங்கி வச்ச எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணுறது? அப்போ நானே என்ன சொல்லிக்கிட்டேன், கூட வந்து தங்கச்சி பொண்ணு இருந்தா. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த நம்ம இப்போ போகிறோம் இந்த ரோட்டில், இந்த ரோட்டில் எந்த கோவில் நமக்கு முதல்ல கண்ணில் தென்படுதோ அந்த கோவிலில் நம்ம இந்த எலுமிச்சை பழத்தை ஒப்படைச்சிடலாம் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அது நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சத்தியமாக அப்படியே ஒரு இதெல்லாம் தான் வந்து அந்த கடவுளுடைய ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே திருவிழா, ஏதோ ஒன்று எனக்கு ஆனால் சொல்ல தெரியல, நம்பவே முடியல. நான் ஒரு கோவில் தெரிஞ்சது, அது வந்து விநாயகர் கோவில், பிள்ளையார் கோவில். அங்கே நான் இறங்கினேன். இறங்கி குழந்தைங்களை இறக்கிட்டு உள்ளே போனேன். எனக்கு அவ்வளோ பெரிய ஷாக் காத்துட்டு இருந்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ நான் என்ன சொல்றது, வராகி அம்மன் பிள்ளையார் கோவில்ல எனக்கு வாயை திறந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த போஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே, இந்த போஸ்ட் ஓப்பன் பண்ணும்போது டைட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இருப்பாங்க அந்த வராகி அம்மன் காட்டுறேன். எனக்கு என்ன இது விநாயகர் கோவிலாச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி விழா போயிட்டுருக்கு. அன்னைக்கு மட்டும் வராகி அம்மன் அலங்காரம் அங்கே. அந்த அம்மா பார்க்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா நம்மளை பார்த்துடுவாங்க, கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா கொடுத்துடுவாங்க. நீதியும் நேர்மையும் இருந்தால் மட்டும்தான் அவங்க பார்க்க முடியும். எடுத்துக்காட்டு, காஞ்சிபுரத்துலேயே பிறந்து நான் காஞ்சிபுரத்துலேயே வளர்ந்த பொண்ணு. காமாட்சி அம்மன் கோயிலுக்கு எத்தனையோ டைம் போயிருக்கேன். ஆனால் இந்த அம்மா கனவுல வந்த அப்புறம் தான் காமாட்சி அம்மன் கருவறையிலேயே சைடில் வாராகி அம்மன் இருக்கிறாங்கன்றதே எனக்கு தெரியும். அப்படியே அந்த கோவிலை, பிள்ளையார் கோவில் அவங்க பார்த்தோன்னே எனக்கு கண்ணு கலங்கிடுச்சு. நான் வரல, அவங்க என்னை பார்க்கணும்னு நினச்சதால தான் என்னை வர வச்சாங்க. வராகி வழிபாடு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. நீங்கள் ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்தீங்கன்னா யாராவது மூலியமாவது வந்து நீங்கள் நினைக்கிறத சொல்கிறவங்களுக்கு நம்மளை பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் நம்ம சூழ்நிலையை எடுத்து சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை அனுப்புவாங்க நம்ம ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்தோம்னா. அதனால வராகி வழிபாடுன்றது வந்து ரொம்ப உன்னதமான புனிதமான வழிபாடு. அவங்களுடைய காட்சி கிடைக்கிறதே நமக்கு பெரிய விஷயம். அப்படின்னு இருக்கும்போது எனக்கு சத்தியமா இது வரைக்கும் அதை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது ஒரு பிள்ளையார் கோயில், அத்தனை டைம் நான் கடந்து போயிருக்கேன். அன்னைக்குன்னு பார்த்து என் கண்ணில் வந்து அந்த பிள்ளையார் கோவில் தான் தென்பட்டுச்சு, வேற எதுவுமே தென்படலை. அப்போ வந்து நான் சரி பிள்ளையார் கோயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். உள்ளே போனால் அவ்வளோ அழகா வராகி நான் நினச்சி கூட பார்க்கலங்க சத்தியமா. அதுதான் சொல்றல, தெய்வம் பார்க்கணும்னு நினைச்சா பார்த்துடும், கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துடும். நம்மளுடைய வேலை என்னன்னா என்னைக்குமே நம்ம நம்மளா இருப்போம். நம்மளை பார்த்து பொறாமப்படுற மனுஷங்க அதிகம். ச்சே நீ இவ்வளோதானான்னு விட்டுட்டு போயிடணும்னா என்னைக்குமே யாருக்கு எவ்வளோ எது துணை இருந்தாலும், பணம் புகழ் துணை இருந்தாலும், நம்ம நல்ல மனசோட இருந்தோம்னா எந்த சூழ்நிலையுமே தெய்வம் நமக்கு துணையா இருக்கும், கை கொடுக்கும். எனக்கு இதே மாதிரி தெய்வம் ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்குச்சு. அதாவது நம்ம சக்சஸை வந்து கெடுக்கிற மாதிரி வந்து ஒரு கெட்டதெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு. அது ஒரு ஃபுல் வீடியோவாக போடுறேன். அப்போ தெய்வம் வந்து இந்த சினிமாவில் வர மாதிரி சின்ன சின்ன இடத்துல அப்படியே கை கொடுத்து கை கொடுத்து ஒன்றும் இல்லை போ போ தள்ளி விட்டுட்டே இருந்துச்சு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thank you. Bye.